Hi Rakshana, என்ன செய்ய போகிற?
ஹைமா, Banana juice.
Banana ஜூஸா?
ம்
பனானா ஜூஸ் எப்படி செய்யறது தெரியலையே எனக்கு. எப்படி செய்யறது? என்ன பண்ணுற?
எடுத்துக்கணும்.
ம், ஒரே ஒரு பனானா தான் எடுத்துக்கணுமா?
இல்லை, எத்தனை பனானா வேணால் எடுத்துக்கலாம். அது கடையில் பார்ப்பேன். இப்போ நானே சைலன்ஸ் ஆகி.
ம்,
இப்போ வாங்க நம்ம கிச்சனுக்கு போகலாம்.
அப்படியா?
ம் கிச்சனுக்கு போயிட்டு காசு.
ஓகே.
இங்கே பாருங்கள், தேவையான பொருள் எல்லாமே எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஜார் ஜார் எடுத்தாச்சு. அப்புறமா சுகரு, தேவையான அளவுக்கு போட சுகரு. அப்புறம் வந்து ஒன் கிளாஸ் மில்க்கு, உங்களுக்கு தேவைன்னா பெரிய கிளாஸில் எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து வாட்டர் வாட்டர் வந்து நம்ம கொஞ்சம் தான் எடுக்க போகிறோம். அப்புறம் வந்து பனானா. இப்போ வாங்க நம்ம ஜூஸ் செய்யலாமா? இது மில்க் ஊற்றிக்கலாம். ஊற்றியாச்சு. இப்போ வந்து நம்ம ஜாரோடைய மூடியை போட்டுக்கலாம். இப்போ வந்து ஆன் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு பண்ணணும்.
இங்கே பாருங்கள், கொஞ்சம் கட்டி ஆயிடுச்சு. இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் ஆகணும். அதுக்காக நம்ம இன்னும் கொஞ்சம் அரைச்சிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் அரைத்தால அதனால கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், போடும். இப்போ வந்து நம்ம வந்து சுகர் போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக தான் சுகர் போடணும்.
காட்டி போடு.
அதெல்லாம் ஏற்கனவே காமிச்சாச்சு.
அட்டா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அப்படியே ஒரு ஓட்டு ஓட்டி எடுக்கலாம்ல.
ஒரு ஓட்டு ஓட்டி ஓட்டி.
இப்போ வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு வாட்டி திருப்பி ஆன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வெளியே எடுத்துக்கலாம்.
நீ இப்போ இப்போ பேசுறது எதுவும் கிடையாது, மறுபடியும் தான் வாய்ஸ் கொடுக்கணும்.
இப்போ வந்து ஜார் எடுத்தாச்சு. இப்போ இது இதுல ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம கிளாஸில் ஊற்றிக்கலாம். எல்லாம் முடிஞ்சது, அவ்வளோதான். இப்போ
சொல்லு.
இப்போ வந்து எல்லாத்தையும் ஊற்றியாச்சு கிளாஸில் சேம் அளவுக்கு. இப்போ வந்து வாங்க எல்லாம் கிச்சி டேஸ்டிங் கொடுத்துடலாமா? ஜஸ்வின் தான் குடி. வந்து எல்லாத்தையும் ஸ்பூன் வச்சாச்சு. இப்போ வந்து ஜஸ்வின் கொடுத்துடலாமா? அவன் டேஸ்டிங் பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டோம். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்,
நல்லா இருக்கா உங்கள் அக்கா செஞ்சது?
நல்லா இருக்கு.
ம், பரவாயில்ல, அக்கா செஞ்சதை பாராட்டிட்ட.
நான் நான் செஞ்சதை நான் டேஸ்ட் பண்ணி பார்க்காமையும் நான் எனக்கு கொஞ்சம் பிங்க் கலர் எடுத்துக்கிறேன். இப்போ வந்து டேஸ்டிங் பண்ணி பார்க்க போகிறேன். செம்ம டேஸ்ட்டு. நான் செஞ்சது இப்போ தான் நானே சாப்பிட்டு பார்க்குறேன். செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கன்ஃபார்ம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். என் பொண்ணு செஞ்சது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நான் சாப்பிட்டதில்ல, டேஸ்ட்டு பண்ணி பார்க்கலாம்.
நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது.
நிஜமாவே நான் செஞ்சது டேஸ்ட்டாக இருக்கா?
இனிப்புலாம் கரெக்டாக இருக்குது. சுகர் சுகரோட லெவலு நல்லா வந்து இது பண்ணியிருக்கா. நல்லாயிருக்கு, டேஸ்ட்டு நல்லாயிருக்கு.
அவ்வளோ நல்லாவா நான் செஞ்சுருக்கேன்?
எஸ்.
ஓகே,
நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்களா, சாப்பிட்ருக்கீங்களா வீட்டில் செஞ்சு அப்படின்றத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் இது மாதிரி பண்ணியிருக்காங்களான்றத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
வேணாம் வேணாம் வேணாம், நல்லா சொல்ல. இப்போ வந்து.
பாய்.